வணக்கம். வாக்கிங் செல்லும் போது நடிகை ஆர்த்தி கணேஷை பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் அப்படியே நெகிழ்ந்து போன நடிகை Aarthi ganesh.
அப்
அப்படி நடிகை ஆர்த்தி கணேஷை பார்த்ததும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய மொழிவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நேற்றைய
நேற்றைய தினம் வாக்கிங் செல்லும் போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது பொதுவாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தினமும் அதிகாலையில் நடைபயிற்சி செல்வது வழக்கம்.
அப்படி
அப்படியே நடைபயிற்சி செல்லும் போது அவ்வப்போது யதார்த்தமாக சில பிரபலங்கள் மற்றும் பொதுமக்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து பேசுவது வழக்கம்.
அப்போது
அப்போது அவர்களை உதாசீனப்படுத்தாமல் அவர்களுக்குரிய மரியாதை கொடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்களும் சில நிமிடங்கள் நின்று அவர்களோடு உரையாடுவார். அந்த வகையில் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாக்கிங் சென்றபோது நடிகை Aarthi ganesh அவர்களை சந்தித்து பேசியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அந்த அதாவது
அதாவது நடிகை Aarthi ganesh அவர்கள் சினிமாவில் நடிப்பது மட்டுமல்லாது அரசியலிலும் ஆர்வம் காட்டி வருகிறார்.
அதன்
அப்படி கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா முன்பு அதிமுகவில் அடிப்படை உறுப்பினராக இணைந்த Aarthi ganesh சமயத்தில் அதிமுக வேட்பாளர்களுக்காக பிரச்சாரமும் செய்தார்.
தேர்தல் குறிப்பாக
குறிப்பாக அப்போது திமுக மற்றும் stalin அவர்களை மிகவும் கடுமையாக விமர்சித்து Aarthi ganesh அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்.
பின்பு
ஜெயலலிதா அவர்களது மறைவுக்கு பின்பு அங்கிருந்து விலகிய Aarthi ganesh பாஜகவில் இணைந்தார்.
அவரது
கணவர் கணேஷ் அவர்களும் பாஜகவில் உறுப்பினராக இருக்கிறார்.
அந்த
வகையில் பாஜகவில் இணைந்த பின்னரும் முதலமைச்சர் mk Stalin மற்றும் திமுகவை கடுமையாக விமர்சித்து வந்தார் நடிகை Aarthi ganesh.
இந்த நிலையில்
தான் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாக்கிங் சென்றபோது எதிரே நடிகை ஆர்த்தி மற்றும் அவரது கணவர் கணேஷ் ஆகியோர் வந்துள்ளனர்.
அப்போது
அப்போது அவர்களை பார்த்தவுடன் சற்றும் யோசிக்காமல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சிரித்த முகத்தோடு அவர்கள் அருகில் சென்று மிகவும் அக்கறையுடன் நலம் விசாரித்திருக்கிறார்.
குறிப்பாக
அண்மையில் மறைந்த நடிகை ஆர்த்தி அவர்களது தந்தையின் இறப்பை கூட நினைவில் வைத்துக் கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவருக்கு ஆறுதல் கூறினார்.
மேலும்
தேர்தல் பிரச்சாரங்களில் என்னை பற்றி என்னென்னவோ பேசியிருக்கிறீர்கள் என்றும் என்னை திட்டுவதற்கு வேறு ஏதாவது மிச்சமீதி இருக்கா என்றும் சிரித்த முகத்துடன் அவர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டிருக்கிறார்.
பின்னர்
மிகுந்த அக்கறையோடு அவரது குடும்ப உறுப்பினர்கள் குறித்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நலம் விசாரித்திருக்கிறார்.
முதலமைச்சர்
mk Stalin அவர்களது இந்த செயலால் நடிகை ஆர்த்தி மற்றும் அவரது கணவர் கணேஷ் ஆகியோர் நெகிழ்ந்து போயினர்.
மேலும்
இது குறித்து நடிகை Aarthi ganesh அவர்கள், நான் எத்தனையோ தேர்தல் பிரச்சாரங்களில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை விமர்சித்து பேசியுள்ளேன் என்றும், நேற்று என்னை அவர் நேரில் சந்தித்த போது அதையெல்லாம் மறந்துவிட்டு எனது தந்தையின் இறப்புக்கு துக்கம் விசாரித்ததை நான் மறக்கவே மாட்டேன் என்றும் Aarthi ganesh உருக்கமாக தெரிவித்துள்ளார்.
ஆனால் இந்த நிலையில்
முதலமைச்சர் mk Stalin நடிகை Aarthi ganesh ஆகியோர் சந்தித்த புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற உயரிய உச்சபட்ச அதிகாரமிக்க பதவியில் இருந்தாலும் கூட கர்வமும் செருக்கும் துளியுமில்லாமல் தன்னை திட்டியவர்களிடத்தில் கூட அவர்களை பார்த்தவுடன் நேரடியாக அவர்கள் அருகில் சென்று இன்முகத்தோடு அக்கறையோடு அவர்களிடம் நலம் விசாரித்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
எப்போதும்.